Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தைப்பூசம் வந்து வருகின்றது. அதனுடைய பூஜை மற்றும் விரத முறையையும், விரதம் இருந்து வேல் வழிபாடு இப்படி செய்யுங்கள், கேட்டதை கேட்ட நொடியிலேயே முருகர் அருள்வார் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தைப்பூசம் ஒரு அற்புதமான ஒரு நாள், முருகருக்கு உகந்த நாள். ஏன்னா அந்த தை மாசத்துல அந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற தினம்தான் இந்த தைப்பூசமாக பார்க்கப்படுகின்றது. இந்த தைப்பூச நாளில் தான் இந்த அகிலம் தோன்றியதாகவும் ஒரு ஐதீகம் வந்து இருக்கின்றது. இன்னும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பார்வதி கையால் முருகர் வந்து வேலை வாங்கி ஏந்திய கையில் ஏந்திய நாள் வந்து இந்த தைப்பூசம்தான். அப்பேற்பட்ட சிறந்த நாளன்று நீங்கள் வேலையும் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வினை முழுவதும் அகலும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த தைப்பூச திருநாள் வந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வருகின்றது. பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற இந்த அற்புதமான நாளில் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அவரை வந்து வணங்கினால் கேட்ட வரத்தை நீங்கள் வந்து உடனே வந்து பெற முடியும். அது மட்டுமல்லாமல் பார்வதி தேவி முருகருக்கு அந்த வேலை வழங்கிய நாள்தான் இந்த தைப்பூச திருநாள். அதனால் உங்கள் வீட்டில் வேல் வைத்து வழிபடுபவர்கள் கண்டிப்பாக நம்ம சொல்கிற முறைப்படி அந்த வேலையும் நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்கள் வினை அனைத்தையுமே தீர்ப்பான் வேலவன். அது மட்டுமல்லாமல் இந்த வேல் வழிபாடு உங்கள் வீட்டில் தீய சக்திகளை நெருங்க விடாது, தீய சக்திகளை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக இருக்கின்றது. அதனால் இந்த தைப்பூச திருநாளில் விரதம் இருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வேல் வழிபாட்டையும் கண்டிப்பாக செய்யுங்கள். அன்று காலையிலேயே நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஆரம்பித்து விடலாம். சிலர் வந்து முழு நாளுமே விரதமாக இருப்பார்கள், சிலர் பால் பழம் மட்டும் அருந்துவார்கள். உங்களுக்கு எது சௌரியமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்து கொள்ளலாம். அருகில் முருகர் கோவில் இருந்தால் காலையில் ஒரு முறை போய் முருகரை தரிசித்து விளக்கேற்றிவிட்டு நீங்கள் வந்து வழிபாட்டை வந்து விரதத்தை வந்து தொடங்குங்கள். இல்லை என்றால் உங்கள் வீட்டிலேயே காலையில் பூஜை அறையில் முருகருக்கு விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து ஆரம்பித்து கொள்ளலாம். வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து வேல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த வேலை வந்து வீட்டில் சும்மா வந்து வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வழிபடவே கூடாது. ஏன்னா அது முருகப்பெருமானின் ஆயுதம். அதனால் அதை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி சஷ்டி மாதத்திற்கு வருகின்ற சஷ்டி பொழுது நீங்கள் கண்டிப்பாக அல்லது செவ்வாய்க்கிழமையோ அதுக்கு வந்து அபிஷேகம் வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அபிஷேகம் வந்து பால் மட்டும் வைத்து செய்தால் கூட போதும். அல்லது தேன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தேனில் வந்து முதல்ல அபிஷேகம் வந்து செய்து கொள்ளுங்கள். செய்துவிட்டு அதற்கு வந்து ந செவ்வரளி மலர் இருந்தால் சாற்றி சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து நீங்கள் வந்து அதை வந்து வணங்கலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்றதுக்கேற்ப நம்ம வந்து இந்த வேலை வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் உங்களது தீய வினைகள் அனைத்துமே வந்து அகலும். அது மட்டுமல்லாமல் எந்த விதமான தீய சக்தியும் உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது. அதற்கப்புறமா நீங்கள் பூஜை அறையில் ஒரு முருகர் அந்த நட்சத்திரத்தை வந்து வரைந்து அதில் வந்து விளக்கேற்றி வையுங்கள். நெய் தீபமாக இருந்தால் சிறப்பு. நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வைத்து நீங்கள் வந்து காலையும் மாலையும் இந்த தீபம் ஏற்றி முருகரை வந்து வழிபட வேண்டும். அருகில் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கும் சென்று விளக்கேற்றி முருகரை தரிசித்துட்டு வாங்க. அது கூடவே வீட்டில் இந்த வேல் வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு நீங்கள் முடிந்தால் அந்த அபிஷேகத்திற்கு பால் அல்லது ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வந்து வாங்கி கொடுப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுப காரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்கும். திருமணம் வந்து தட்டிக்கிட்டே போகுது அப்படின்றவங்க, அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் பல வருடங்களாக இல்லை அப்படின்றவங்க, தொழில் தொடங்குவதில் சிக்கல் உள்ளவர்கள், கடன் பிரச்சனை பண பிரச்சனை உள்ளவர்கள், சொந்த வீடு அமையாதவர்கள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நிலத்தகராறு, சொத்து தகராறு எதா இருந்தாலும் நீங்கள் இந்த வேல் வழிபாட்டை செய்து இந்த பூசத்தன்று முருகரை வந்து வணங்கினால் அந்த இன்னல்கள் யாவும் மறைந்து அனைத்து சுபகாரிய தடைகளும் நீங்கி உங்கள் இல்லத்தில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் வந்து அந்த காரியத்தை தொடங்குவதற்கு முருகர் வந்து கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த தைப்பூச நாளில் நீங்கள் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட்டு வாங்க. அது கூடவே அன்று முழுவதும் முருகரையே மனதில் நிறுத்தி தேவையற்ற வீண் பேச்சுக்கள், விவாதங்கள், கோபங்கள், அந்த சண்டை சச்சரவுகள் இன்றி அமைதியான முறையில் முருகர் நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த கந்த சஷ்டி, கந்த குரு கவசம் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, கந்தா கடம்பா போற்றி, அல்லது அந்த ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இப்படின்னு உங்கள் மனதிற்குள் அன்று முழுவதுமே முருகர் நாமத்தை வந்து நீங்கள் எண்ணி எந்நேரமும் சொல்லிக்கொண்டே இருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த தைப்பூச நாளில் முருகனுக்குரிய அந்த வேலை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் உங்களை அண்டாது, வறுமை நீங்கி செல்வமும் ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கையும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதே நாளில் நீங்கள் குரு பகவானையும் சிவபெருமானையும் கண்டிப்பாக வழிபடுவதன் மூலம் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு அற்புதமான நாளில் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த முருகரின் ஆசீர்வாதமும் அந்த அருளும் அந்த ஒரு கேட்ட வரமும் வரங்களையும் உங்களுக்கு வந்து உடனே வந்து அள்ளி கொடுப்பார் நமது முருகப்பெருமான்.
தீயதை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி நல்லதை மட்டுமே உங்களுக்கு வந்து நடக்கச் செய்வார். இந்த விரதத்தை நீங்கள் மாலையில் பூஜை செய்துவிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரத்தை நீங்கள் பெறுவதற்கு இந்த முறையில் முருகருக்கு வழிபாடு செய்யுங்கள், விரதம் இருந்து பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.